மாணவிகளுக்கு மட்டும். அலகு ஒன்று எட்டுத்தொகை, பருவம் நான்கு, புறநானூறு.
புறநானூறு பாடல் முப்பத்தி ஏழு புறாவும் போரும். பாடியவர் மாரோகத்து நப்பசலையார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவன். பாடலின் பின்னணி: இப்பாடலில் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவன் நல்ல அரண்மனையுள்ள ஊரில் பகை மன்னன் இருப்பதை அறிந்தும் அந்நகரை அஞ்சாது அழிக்கும் ஆற்றல் உடையவன் என்று அவனுடைய வலிமையையும் வீரத்தையும் மாரோகத்து நப்பசலையார் பாராட்டுகிறார். திணை: வாகை. வாகைப்பூவைத் தலையில் சூடிப் பகைவரை வென்று ஆரவாரித்தலைப் பற்றிய பாடல்கள் வாகைத் திணையில் அடங்கும். துறை: அரச வாகை முதல் வஞ்சியும் ஆகும். அரச வாகை. அரசனது இயல்பை எடுத்துரைப்பது அரச வாகையாகும். நஞ்சுடை வாள் எயிற்று ஐந்தலை சுமந்த வேக வெண்திறல் நாகம் புக்கென விசும்பு தீ பிறப்பத் திருகிப் பசுங்கொடிப் பெருமலை விடரகத்து உறும் எருந்தாங்கு புள் உறு புன்கண் தீர்த்த வெல்வேல் சினங்கெழு தானைச் செம்பியன் மருக! கராஅம் கழித்த குண்டுகண் அகழி இடம் கருங்குட்டத்து உடன் தொக்கு ஓடி யாமம் கொள்பவர் சுடர் நிழல் கதூஉம் கடுமுரண் முதலைய நெடுநீர் இலஞ்சி செம்பு உரல் புரிசை செம்மல் மூதூர் வம்பு அணி யானை வேந்து அகத்து உண்மையின் நல்ல என்னாது சிதைத்தல் வல்லையாழ் நெடுந்தகை செருகத் தானைச் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவன்.
பறவையின் துன்பம் தீர்த்த செம்பியனின் வழித்தோன்றலே! வேந்தன் தன் யானையோடு உள்ளே இருப்பதால் செம்பு போன்ற கோட்டையை சிதைத்தல் நல்லதன்று என உணர்ந்திருந்தும் போரிட்டும் சிதைக்கும் வல்லமை வல்லமை பெற்றவன் நீ. நச்சுப் பற்களை உடைய ஐந்தலை நாகம் புகுந்தது போலவும் மின்னலுடன் கூடிய இடி மலையை பிளந்தது போலவும் தாக்கி அந்த கோட்டையை தகர்த்தாய். நள்ளிரவில் காவல் புரிவோர் விளக்கின் நிழல் நீரில் விழ அதனை அகழியிலுள்ள முதலை இரை என்று எண்ணிக் கவ்வும் அகழி கொண்டது அந்த கோட்டை.
பாடல் எண்பத்தி ஆறு கல்லலை போல வயிறு. பாடியவர் காவற்பெண்டு. பாடலின் பின்னணி: ஒரு நாள் ஒரு பெண்மணி காவற்பெண்டுவின் இல்லறத்திற்கு வந்து அவர் மகன் எங்கு உளன் என்று கேட்டாள். அதற்கு காவற்பெண்டு தன் வயிற்றைக் காட்டி புலியிருந்து சென்ற குகையைப் போன்றது என் வயிறு. என் மகனுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு புலிக்கும் குகைக்கும் உள்ள தொடர்பைப் போன்றது. என் மகன் போர்க்களத்தில் இருப்பான் என்று கூறுகிறார். திணை: வாகை. வாகைப் பூவைத் தலையில் சூடிப் பகைவரைக் கொன்று ஆரவாரிப்பது வாகை எனப்படும். துறை: ஏறான் முல்லை. வீரம் மிகுந்த மறக்குடியை மேல்மேலும் உயர்த்திக் கூறுதல். சிற்றில் நற்றூண் பற்றி நின் மகன் யாண்டு உள யாண்டு உளனோ என வினவுதி என்மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் குறி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோற்றுவன் மாதோ போர்க்களத் தானே.
சிறிய வீட்டின் நல்ல தூணைப் பிடித்துக் கொண்டு உன் மகன் எங்கே உள்ளான் என்று கேட்கிறாய். என் மகன் எங்கே உள்ளான் என்பதை நான் அறியேன். புலி தங்கிச் சென்ற குகை போல அவன் பெற்ற வயிறு இது. அவன் போர்க்களத்தில் தோன்றுவான். அங்கு போய்ப் பார்.
புறநானூறு பாடல் நூத்தி பனிரெண்டு. உடையேம் இலமே. பாடியவர் பாரி மகளிர். இப்பாடலை இயற்றியவர் வேள் பாரியின் மகளிர் இருவர். சங்க இலக்கியத்தில் அவர்கள் இயற்றிய பாடல் இது ஒன்றே. பாடலின் பின்னணி. பாரி இறந்த பின்னர் பாரியின் மகளிரை கபிலர் பாதுகாவலனாக இடத்தில் சேர்த்து அவர்களை காப்பாற்றி வந்தார். பாரி இறந்து ஒரு மாதம் ஆகிய பிறகு ஒரு நாள் முழு நிலவில் அவர்களுக்கு தங்கள் தந்தையின் நினைவும் நாட்டின் நினைவும் வந்து அவர்களை வாட்டியது. அவர்களின் மன வருத்தத்தை இப்பாடலில் வெளிப்படுத்துகிறார்கள். திணை பொதுவியல். எல்லா திணைகளுக்கும் பொதுவான கருத்துக்களை தொகுத்து கூறுவது. துறை கையறு நிலை. தலைவன் இறந்த பின்னர் அவன் பெருமையை கூறி வருந்துதல். கழிந்து போன பொருளை குறித்து வருந்துதல். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றம் பிறர் கொளார் இற்றை திங்கள் இவ்வெண் நிலவின் வென்று எரி முரசின் வேந்தர் எம் குன்றம் கொண்டார் யாம் எந்தையும் இலமே.
பொருள்: ஒரு மாதத்திற்கு முன் வெண்ணிலவு ஒளி வீசிக் கொண்டிருந்த பொழுது நாங்கள் எங்கள் தந்தையை உடையவர்களாக இருந்தோம். எங்கள் மலையையும் பிறர் கொள்ளவில்லை. அதேபோல் இன்று வெண்ணிலவு வீசுகிறது. ஆனால் வெற்றி முரசு கொட்டும் வேந்தர்கள் எங்கள் மலையைக் கொண்டார் கொண்டனர். நாங்கள் எங்கள் தந்தையை இழந்தோம். நன்றி.